ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான தண்டங்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த தண்டங்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கட்டு தண்டங்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், தண்டங்கீரை நல்லா இளந்தண்டோடு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம பொடியை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி தண்ணி விட்டு அலசி வச்சுக்கோங்க நல்லா. பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம அலசி வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுருக்குறேன். நான் 1.5 ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுருக்குறேன். எண்ணெய் காஞ்சது கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. 2 வரமிளகா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கினது நம்ம கீரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நம்மளுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினாலே போதும். நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் கீரையெல்லாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்துருச்சு வெங்காய கீரையெல்லாம். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க.
நம்ம அந்த கீரைக்கு மூடி போட வேண்டாம். மூடி போடும்போது நம்மளுக்கு கலர் மாறிடும். அதனால் நம்ம மூடி போடாமையே அடுப்பு மீடியமாக வச்சு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போவே பாதி வதங்கிருச்சு கீரை. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைமு. இப்போ ஒரு தண்டு எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நம்மளுக்கு வெந்துருச்சாங்கிறது தெரியும். பாருங்கள், இப்போ கீரை வெந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான தண்டங்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்தளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சூப்பரான தண்டங்கீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.